amithshaவை சீண்டிய a.rasa டெல்லிக்கு போன வீடியோ எதிரொலி. annamalaiக்கு j.p.natta போட்ட அதிரடி உத்தரவு. மீண்டும் ஆக்டிங் தலைவராக்கியதால் அதிர்ச்சியில் நயினார். வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழக பாஜகவில் nayinar nagendiran மாநில தலைவராக செயல்பட்டு வரும் நிலையில் அவரது செயல்பாடு மீது டெல்லி மேலிடத்திற்கு பெரிதாக திருப்தி இல்லையா. அதிமுகவுடன் அனுசரித்து செல்வதில் மட்டுமே சரியாக செயல்படுகிறார். மற்றபடி திமுகவுக்கு எதிராக அவரது ஆக்ஷன் சரியில்லை. வெறும் அறிக்கை மட்டுமே வெளியிட்டுக் கொண்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று அவர் பெரிதாக செயல்படவில்லை என்றும் டெல்லி மேலிடம் அவர் மீது அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே இனிமேல் annamalai இடத்தில் முக்கிய அசைன்மெண்ட்களை கொடுக்கவும் திட்டமிட்டுள்ளார்களாம். இந்த நிலையில் சமீபத்தில் டெல்லியிலிருந்து annamalaiக்கு தேசிய பாஜக தலைவர் j.p.natta ஒரு தகவல் அனுப்பியுள்ளாராம். அதில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் இன்னும் பெரிய அளவில் திமுகவுக்கு எதிரான பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டும். திமுகவில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. இது எல்லாமே மக்களிடத்தில் பெரிதாக கொண்டு சேர்க்க வேண்டும். தற்போது தமிழக பாஜக மாநில தலைவராக இருக்கும் nayinar nagendiran தனித்துவமாக செயல்படாமல் அதிமுகவுடன் சேர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வருகிறார். இதில் அதிமுகவே வெளியில் தெரிகிறது. பாஜகவின் செயல்பாடுகள் வெளியில் தெரியாமல் போகிறது. அதோடு அவர்களின் வாய்ச்சாவாகவே ஒலிக்கிறார். அதனால் பாஜக மற்றும் தனித்துவமான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாக்கு வங்கி அதிகரிக்கும். அதோடு திமுகவுக்கு எதிராக அதிமுகவும் பாஜகவும் தனித்தனி போராட்டம் நடத்தும் போதுதான் அது தமிழக அரசியல் களத்தில் இன்னும் பெரிய அளவில் எதிரொலிக்கும். அதனால் திமுகவுக்கு எதிராக பாஜக சார்பில் முக்கியமான போராட்டங்களை முன்னெடுக்குமாறு annamalaiக்கு j.p.natta அறிவுறுத்தியுள்ளாராம். அதோடு தற்போது தமிழக பாஜகவில் தலைவர் பொறுப்பு இல்லை என்பதற்காக உங்களது செயல்பாட்டை குறைத்து கொள்ள வேண்டாம். எப்போதும் போன்று annamalai ஆக்டிங்கான தலைவராக செயல்பட வேண்டும் என்று j.p.natta ஒரு உத்தரவு போட்டுள்ளாராம். அதன் காரணமாகவே இனிமேல் தமிழக பாஜக சார்பில் annamalaiயும் திமுகவுக்கு எதிராக பல போராட்டங்களை கையில் எடுத்து அதிரடி காட்டப் போகிறார் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் மத்திய அமைச்சர் amithshaவை விமர்சிக்கிறோம் என்பதின் பேரில் ஒரு மேடையில் திமுகவின் a.rasa எம்பி அவரை முட்டாள் என்று கூறியிருந்தார். ஆனால் தமிழக பாஜக தலைவர் nayinar nagendiran அதற்கு எதிராக ஒரு அறிக்கை மட்டுமே வெளியிட்டு அமைதியாகிவிட்டார். அதோடு எடப்பாடி பழனிசாமி அதற்கு எதிர்ப்பே தெரிவிக்கவில்லை. இதை பார்த்து கொந்தளித்து போன annamalai a.rasa பேசிய வீடியோ மற்றும் அதற்கு nayinar nagendiran காட்டிய ரியாக்ஷன் குறித்தும் டெல்லிக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். அதன் பிறகுதான் a.rasaவுக்கு எதிராக பாஜக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று ஆர்டர் போட்டுள்ளார்கள். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் annamalai தலைமையில் சென்னையில் ஏழு இடங்களில் a.rasaவுக்கு எதிராக அவரது பேச்சை கண்டித்து பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அதையடுத்து அனுமதி பெறாமல் போராட்டம் நடத்தியதாக ஆயிரம் பாஜகவினர் கைது செய்யப்பட்டார்கள். அப்போது அவர்களை திருமண மண்டபங்களில் அடைத்து வைத்தார்கள். ஆனால் திருமண மண்டபங்களில் அடைக்கப்பட்டிருந்த பாஜகவினர் கந்தசஷ்டி கவசத்தை பாடி பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். அதோடு அந்த மண்டபத்துக்குள்ளே a.rasaவின் திமிர் பேச்சு சம்பந்தமாகவும் காரசாரமாக பேசி அட்டாக் கொடுத்துள்ளார்கள். அந்த வகையில் amithshaவை முட்டாள் என்று சொன்ன a.rasa எப்படிப்பட்ட முட்டாள் என்றெல்லாம் பாஜகவினர் பல ஆதாரங்களை வெளியிட்டு பதிலடி கொடுத்துள்ளார்கள். இப்படி annamalai மீண்டும் களமிறங்கியதால் தான் இந்த போராட்டமே நடைபெற்றுள்ளது. அந்த அளவுக்கு தமிழக பாஜக மாநில தலைவர் nayinar nagendiran அதிரடியாக செயல்படாமல் அறிக்கைகளோடு தனது செயல்பாட்டை நிறுத்தி கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை அடுத்தபடியாக பாஜகவில் annamalaiக்கு அபிமானிகளாக இருக்கும் பல நிர்வாகிகளை மாற்றிவிட்டு புதிய நபர்களை கொண்டு வர வேண்டும் என்பதில் மட்டுமே கவனம் செலுத்துகிறாராம். ஆனால் திமுகவுக்கு எதிரான அரசியல் பின்தங்கியிருக்கிறார். இதன் காரணமாகவே தமிழக பாஜகவினரும் கூட அவரது செயல்பாட்டில் அதிருப்தியில் இருக்கிறார்களாம். அதனால்தான் தமிழக பாஜகவின் இன்னும் சிலரும் அவரது மந்தமான அரசியல் குறித்து டெல்லி மேலிடத்திற்கு தெரியப்படுத்தி வருகிறார்களாம். இது போன்ற தகவலை அடுத்துதான் annamalaiயை அமைதியாகி விடாமல் எப்போதும் போல் ஆக்டிவான தலைவராக இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார்களாம். அதனால் இனிமேல் annamalai தேசிய பாஜகவின் பொதுச் செயலாளர் ஆனாலும் கூட தமிழக அரசியலில் பெரிய அளவில் அடிச்சு ஆடிக்கொண்டேதான் இருப்பார் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, ajithkumar மீது புகார் கொடுத்த nikithaவே ஒரு போர் டுவெண்ட்டியம். பதினாறு லட்சம் மோசடி வழக்கை தூசி தட்டும் திருமங்கலம் காவல்துறை. மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்ற nikitha என்ற பெண்மணி தனது காரை பார்க்கிங் செய்த ajithkumar காருக்குள் இருந்த நகையை திருடிவிட்டதாக புகார் அளித்த நிலையில் அவரிடத்தில் விசாரிக்கிறோம் என்பதின் பேரில் அவரை தனிப்படை போலீஸ் அடித்தே கொன்றுவிட்டார்கள். ஆனால் இந்த பரபரப்பான சூழ்நிலையில் ajithkumar மீது புகார் அளித்த nikitha என்ற அந்த பெண்ணே ஏற்கனவே மோசடி வழக்கில் சிக்கியவர் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இவர் பதினாறு லட்சம் மோசடி செய்திருக்கிறார். அவர் மீது மதுரை திருமங்கலம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பணி, விஏஓ வேலை வாங்கி தருவதாக சொல்லி இந்த nikitha பண மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த nikithaவின் பின்னணியில் இருக்கும் ஐ ஏ எஸ் அதிகாரி கொடுத்த அழுத்தம் காரணமாகத்தான் தனிப்படை காவல்துறையினர் ajithkumarஐ அடித்துக் கொன்றார்கள் என்று கூறப்படும் நிலையில் தற்போது மதுரை திருமங்கலம் காவல்துறை nikitha மீதான பதினாறு லட்சம் மோசடி வழக்கை தற்போது கையில் எடுத்திருக்கிறது. இது குறித்த வழக்கு அவர் மீது பதிவு செய்யப்பட்ட போது சில அதிகாரம் படைத்த நபர்கள் மூலம் இந்த வழக்கிலிருந்து அப்போதைக்கு அவர் தப்பியிருக்கிறார்.
ஆனால் இப்போது இவரால் ஒரு இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதால் இந்த வழக்கு மீண்டும் சூடு பிடித்திருக்கிறது. அதனால் கூடிய சீக்கிரமே nikitha குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுவார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி ஒரு தகவல் வெளியானதை அடுத்து இந்த முறையாவது இந்த பதினாறு லட்சம் மோசடி வழக்கை காவல்துறை முழுமையாக விசாரணை செய்து இந்த nikitha என்ற போர் டுவெண்ட்டிக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று பலரும் சோசியல் மீடியாவில் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, இருபத்தி மூணு குடும்பங்களிடம் மு க ஸ்டாலின் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், பாஜக போட்ட கிடுக்குப்பிடி. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அமைதி பூங்காவாக இருக்கிறது, எந்த ஒரு அசம்பாவிதமும் இங்கு நடைபெறுவதில்லை. காரணம், என்னை போன்ற ஒரு திறமையான முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியில் எப்படி அசம்பாவிதங்கள் நடக்க முடியும் என்பது போன்று மேடைகளில் எக்கச்சக்கமாக பில்டப் கொடுத்து கொண்டு வருகிறார். ஆனால் தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட அசம்பாவித சம்பவங்கள் நடக்கிறது. குறிப்பாக பாலியல் சம்பவங்கள், கொலை, கொள்ளை என ஏராளமான சம்பவங்கள் நாள்தோறும் நடக்கிறது. ஆனால் திமுக அரசோ இதையெல்லாம் மொத்தமாக மூடி மறைத்துவிட்டு எதுவும் நடக்காதது போல் ஒரு பிம்பத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது. ஆனால் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நாலு லாக்அப் மரணங்கள் நடந்துள்ள சம்பவம் வெளியாகி கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதையெல்லாம் இத்தனை நாள் மு க ஸ்டாலின் வெளியில் தெரியாத அளவுக்கு மூடி மறைத்து வைத்திருக்கிறார் என்பதுதான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். என்றாலும் என்றாவது ஒரு நாள் உண்மை வெளிச்சத்திற்கு வந்துவிடும் என்பது போன்று இன்றைக்கு அந்த கொடூரமான கொலை சம்பவங்கள் எல்லாம் அம்பலத்துக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் தமிழக பாஜக மாநில தலைவர் nayinar nagendiran அது குறித்து ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கிறார். அதில் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட இருபத்தி நாலு பேரின் பெயர் மற்றும் ஊர் பெயரை பட்டியல் போட்டு வெளியிட்டுள்ளார். அதோடு மு க ஸ்டாலின் தற்போது திருபுவனம் இளைஞர் போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் அவர்கள் குடும்பத்தாரிடம் சாரி கேட்டிருக்கிறார். ஆனால் இவர் இந்த சாரி என்ற மன்னிப்பை இத்தோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது. இவரது அரசியல் இதுவரை இன்னும் இருபத்தி மூணு பேர் காவல்துறையினர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் இவரது கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையினர் இப்படி அத்துமீறி செயல்படுகிறார்கள். அதனால் அந்த இருபத்தி மூணு பேரின் குடும்பத்தினரையும் தொடர்பு கொண்டு மு க ஸ்டாலின் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த விவகாரத்தில் இனிமேலும் மு க ஸ்டாலின் தாமதிக்க கூடாது. மேடைகளில் தமிழகம் அமைதி பூங்காவாக உள்ளது, நம்பர் ஒன் மாநிலமாக உள்ளது என்று காலரை தூக்கி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தன்னுடைய ஆட்சியில் இத்தனை அப்பாவிகள் காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள் என்று வெட்கி தலைகுனிய வேண்டும். அதனால் அடுத்தபடியாக மு க ஸ்டாலினே மீதம் உள்ள இருபத்தி மூணு பேரின் குடும்பத்தாரிடம் மன்னிப்பு கேட்கும் வரை இந்த விவகாரத்தில் பாஜக தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கும் என்று பாஜக மாநில தலைவர் nayinar nagendiran ஒரு அதிரடி அறிக்கை வெளியிட்டு இருக்கிறார்.
அன்புமணிக்கு கட்சியிலிருந்து யாரையும் நீக்கும் அதிகாரம் இல்லை, டாக்டர் ராமதாஸ் வெளியிட்ட தகவல்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு டெல்லி சென்று தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்தித்துவிட்டு திரும்பிய பாமகவின் தலைவரான அன்புமணி திரும்பிய வேகத்திலேயே தன்னை விமர்சனம் செய்திருந்த பாமக எம்எல்ஏ அருள் என்பவரை கட்சியிலிருந்து நீக்குவதாக நேற்றைய தினம் அறிவித்திருந்தார். ஆனால் இந்த நிலையில் இன்று அது குறித்து பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அவர் கூறும்போது, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளை நீக்கும் அதிகாரம் எனக்கு மட்டுமே உள்ளது. அன்புமணிக்கு அந்த அதிகாரம் இல்லை. அதனால் எம்எல்ஏ அருளை அவர் நீக்கியது செல்லாது. யாரை நீக்க வேண்டும் என்றாலும் ஜி கே மணி மூலம் கடிதம் கொடுத்த பிறகுதான் நீக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார் டாக்டர் ராமதாஸ். அதோடு அன்புமணி நீக்குவதாக அறிவித்த எம்எல்ஏ அருள் கட்சியின் இணைச் செயலாளராக தொடருவார். அதோடு அதிமுக திமுக கட்சிகளோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி பேசி வருவதாக வெளியாகி வரும் தகவல்கள் வதந்திகள் மட்டுமே, உண்மை இல்லை. பாமகவின் செயற்குழு கூட்டத்திற்கு பிறகுதான் யாருடன் கூட்டணி என்பதை முடிவெடுப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார் டாக்டர் ராமதாஸ்.